வணக்கங்க. இன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய படவேடு கிராமத்துல வீற்றிருக்கக்கூடிய ரேணுகாம்பாள் அம்மனை பற்றித்தான் நம்ம இன்னைக்கு காணப்போறோம். அம்மா கண்டவங்களுக்குன்னே இந்த தலம் பிரசித்தியானதாங்க. இந்த தலத்துல அம்மா கண்டவங்க விரதமிருந்து 3 நாள் 5 நாள் இங்க தங்கி இருந்து சேவை செஞ்சா உடனே அம்மா இறங்கி விடுதான். அது மட்டும் இல்லாம குழந்தை வரம் கேட்டு இங்கே அம்மனை வேண்டி தொட்டில் கட்டுறாங்க. திருமண வரம் அம்மனை கேட்டு மஞ்சள் தாலி இதையெல்லாம் வந்து வாங்கி அம்மனை வழிபட்டு செய்கிறாங்க. இதெல்லாம் பண்ணால் இங்கே வர்றவங்களுக்கு இது எல்லாம் உடனே நடக்குதுங்கிறது ஒரு ஐதீகம். கண் நோய், கண் பார்வை இல்லாதவங்க கூட இங்கே வந்து அம்மனை வழிபடுறாங்க. அப்பேற்பட்ட தல அம்மன் எங்கே இருக்கிறாங்க என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாக அம்மன் தலங்களில் குங்குமம் தான் பிரசாதமாக தருவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட மண்ணை எடுத்து தான் நமக்கு திருநீராவே தருவாங்க. இது வந்து இங்கே வந்து தானா அந்த விபூதி மண் வந்து தோன்றினதா ஐதீகம். அங்கே வெட்டி வெட்டி எடுப்பாங்களாம், அதை வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. இதற்கு காரணம் வந்து சற்று தொலைவில் உள்ள ஜமதக்கனி முனிவர் வாழ்ந்த ஆசிரமம், அவர் செய்த யாகம் அந்த இடத்துல இருந்து தான் இது வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இந்த கோயிலோட கதை என்னன்னு பார்ப்போம். ரேணுகாதாவி இறைவத மகாராஜனின் மகளா பிறந்து ஜமதக்கனி முனிவரை மனம் பிடிச்சி பரசுராமர் அப்படிங்கிறவரை பெற்றெடுக்கிறார். கணவரின் பூஜைக்கு எப்பயுமே போய் கமண்டல நதியில நீர் எடுத்துட்டு வருவாங்களாம். அப்ப வான வீதியில சென்ற கந்தர்வனனை வந்து நீரில பார்த்துட்டு எவ்வளோ அழகா இருக்கிறான்னு நினைச்சிருக்கிறாங்க. உடனே அவங்க எடுத்துட்டு வர மண்குடம் உடஞ்சி அந்த நீரெல்லாம் உடம்புல நனைஞ்சிருச்சு. முனிவர் வந்து இதை பார்த்து கோபம் கொண்டு மகன் பரசுராமனை கூப்பிட்டு தாயோட தலையை வெட்டி கொண்டு வரும்படி சொல்ல, மகனும் அதே மாதிரி செஞ்சிடுறாரு. அதுக்கப்புறமா பெற்ற தாயையே வெட்டியே உனக்கு என்ன வர வேணும்னு அவர் கேட்கும்போது, தந்தை கேட்கும்போது தன் தாயையே உயிர்ப்பிச்சு தருமாறு கேட்கிறார். முனிவர் என்ன பண்றாரு, நீ தலையையும் உடம்பையும் ஒட்டு, நான் வந்து உயிர்ப்பிக்கிறேன் அப்படின்றாரு. இவர் அவசர அவசரமா போகும்போது அங்க ஏற்கனவே இறந்திருந்த ஒரு வேடுவச்சி தலையும் இருந்தது. இவர் வந்து அந்த தாயோட தலையை எடுத்து அந்த பெண்ணோட உடம்போட ஒட்ட வச்சிடுறார். முனிவரும் வந்து தண்ணீர் தெளிச்சிட்ட பிறகுதான் இதை வந்து பாக்குறாங்க.
இதனால வந்து ரேணுகா தேவி வந்து அம்மனா இந்த மாதிரி ஆயிப்போச்சே, என்ன பண்றது அப்படின்னும்போது கார்த்திவீரிய அர்ஜுனன் முனிவர்கிட்ட இருந்த காமதேனுவை கேட்டு அதை தர மறுக்காததுனால அவரை கொன்று காமதேனுவை எடுத்துட்டு போயிடுறாரு. கணவர் இறந்ததை கேள்விப்பட்ட இந்த ரேணுகா தேவி அம்மா உடன்கட்டை ஏறுறாங்க. அப்போது மழை பெய்ய கொப்பளங்களோட ஆடையின்றி வேப்பலை கட்டி மகன் பரசுராமனைத்தான் சந்திக்கிறாங்களாம். பரசுராமன் வந்து கோபத்தோட சென்று கார்த்தவீரியனை கொன்று சினத்தோட திரும்ப சத்திரிய குலம் முழுவதும் அழிக்கிறதுக்கு சபதமிடுறார். பின் சிவபெருமான் வந்து நடந்திருப்பது விதிச்செயல்னு சமாதானம் செய்கிறார். பின் ஜமதக்னி முனிவரை உயிர்த்தெழ செய்கிறார். அன்னை ரேணுகா தேவி சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டபடி சிரசு மட்டும்தான் இங்க பிரதானமாக கொண்டு இந்த பூ உலகில பூஜையை கருவா விளங்குறதோட உடம்போட மற்ற பிரிவு முனிவரின் சொர்க்கத்துக்கு போதாம். இவ்வாறு அன்னை ரேணுகா தேவி இப்போலவல்ல சிரசை மட்டுமே பிரதானமாக கொண்டு படவேட்டில் அமர்ந்து அருள் பாலிக்கிற இடம்தான் இந்த படைவீடு. அது மட்டும் இல்லைங்க, படை வீடு அப்படின்னா இங்க வந்து படைகள் தங்கி இருந்த இடம் அப்படிங்கிறதும் குறிக்கும் அப்படிங்கிறது வரலாறு. இங்க வந்து பாத்தீங்கன்னா பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனை நிறைவேறியவுடன் நேர்த்திக்கடனா எடைக்கு எடைய நாணயமும் செலுத்துறாங்க, நெய் தீபம் ஏற்றுறாங்க, சிலை கண்ணடக்கம் என்னென்ன இதெல்லாம் பண்றாங்க, அங்க பிரதட்சணம் பண்றாங்க, மொட்டை அடிச்சு காது குத்துறது, தொட்டில் கட்டுறது, ஆடு மாடு கோழி காணிக்கை செலுத்துறது எல்லாமே பண்றாங்கங்க. இங்க வந்து அம்மன் கோவில்ல பார்த்தீங்கன்னாலே தெரியும், பரு மரு இருக்கிறவங்களாம் அந்த உப்பு மிளகு வெல்லம் இதெல்லாம் பண்ணுவாங்க. குழந்தை வரம் வேண்டி பரசுராமருக்கு தொட்டில் கட்டுறாங்க. இங்க வந்து அன்னதானமும் நடைபெறும். பொதுவாகவே நம்ம வந்து அம்மன் கோவில்னாலே சக்தி மிகுந்தது தான் இந்த கோவில். வருடா வருடம் ஆனி திருமஞ்சனம் அன்னைக்கு இந்த இடத்துல பூமியில பூத்திருக்க மண்ணை வெட்டி அடிச்சு பக்தர்களுக்கு தருவாங்க. அதுக்கப்புறமா இந்த திருக்கோயில் கருவறையில வேற எங்கும் இல்லாத வகையில சிறப்பு அம்சமா அன்னை வந்து சிரசு மட்டும்தான் சுயம்பூர்வமாகவும் பிரம்மா விஷ்ணு சிவன் ஆகிய மும்மூர்த்தியின் அரூபங்களோடு எழுந்தருளிக்கிறாராம். இங்க வந்து ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செஞ்ச பானலிங்கமும் சிலாசிரசும் சுதையிலான அம்மன் முழு திருவுருவமும் கருவறையில இருக்கு. மும்மூர்த்தியோட இருக்கிற அன்னை ரேணுகா தேவியை வழிபட மும்மூர்த்திகளையும் வழிபட்ட பலன் உண்டாம். இங்க வந்து அம்மா வந்து நிறைய பேருக்கு இங்க வந்து குலதெய்வமா விளங்குறா. கேட்ட வரம் தரும் சக்தி மிகுந்த ஒரு கோவில் படவேடு. முடிந்தவர்கள் கண்டிப்பா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. காலை 6:30லிருந்து மதியம் 1 மணி வரைக்கும். மாலை 3 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். நன்றி.